ஏன்னா உனக்கு கொஞ்சமாவது நன்றி விசுவாசம் இருக்காடா?
கட்சிக்கு எதிரான சில விஷயங்களை பேசுறாரு.
விஜய்க்கு தூது போறது மட்டும் கட்சிக்கு தேவையான வேலையா? அது என்ன கட்சி புரோட்டோகாலா? இவன் தான் எல்லாரையும் மானா ஓனா கோணான்லாம் பேசுவானே சீமான்னு. துரைமுருகனை கூப்பிட்டு எப்படா இப்படி ஒரு வீடியோ போடுவேன்னு கேட்க முடியாது. ஏன் கேட்கல? ஏன்னா சீமான் குடும்பி சாட்டை. நான் இங்க வந்து அவர்கிட்ட வசூல் பண்ணி வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கேன். நீ அவரை பத்தியே, என் முதலாளியை பத்தியே நீ பேசினா எப்படிறா அப்படிங்கிற கோவத்துல எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆக்சுவலா ஆக்ஷன் எடுத்திருக்கான்.
அந்த நயினார் தான் சீமானை வந்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நீங்க வாங்க,
இப்ப ரெண்டும் ஒரே குட்டையில ஊறின மட்டை, ரெண்டும் அடுத்தவர்களை அழித்து உயிர் வாழணும்னு நினைக்கக்கூடிய ஒட்டுண்ணிகள்.
தமிழ்நாட்டுல யாருமே செய்யாததை வந்து சீமான் செய்திருக்காரு.
நீ என்னைக்கு டைரக்டா வந்து சண்டை போட்டிருக்க? உன்னோட அடியாள் மூலியமா தானே வந்திருக்க. அவன் பிஜேபிக்கு எப்பயோ சிக்னல் கொடுத்துட்டாங்க, நான் உங்களுக்கு மறைமுகமா வேலை செய்யறேன். அருண்குமார் கேஸும் விஜய் கேஸும் என்னைக்கு அவனுக்கு எதிராக திரும்புதோ அன்னைக்கு டைரக்டாவே போய் பிஜேபிக்கு வேலை செய்வான்.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட நட்பு கழகத்தை சார்ந்த thozhar srividya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியில ஒரு புது பஞ்சாயத்து வந்திருக்கு. அந்த கட்சியினுடைய பிரபல கொள்கை பரப்பு பேச்சாளர் சாட்டை துரைமுருகன் அவர் நடத்தி வரக்கூடிய சாட்டை யூடியூப் சேனல், அந்த யூடியூப் சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது, நாங்கள் அதுக்கு பொறுப்பேற்க முடியாது அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இது ஏன் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல நம்ம என்ன முதல்ல நாம் தமிழர் கட்சி கொள்கை பரப்பு செயலாளர், அது அங்க ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. நாத்தாக்காவே ஒரு பஞ்சாயத்துக்கு நாத்தாக்கானாலே ஒரு பஞ்சாயத்து தான். இதுல வந்து இதுக்கும் இனிமே சாட்டையில வர வீடியோக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்றேன்ல சீமான். நம்ம என்ன கேட்குறோம், ஏன்னா உனக்கு கொஞ்சமாவது நன்றி விசுவாசம் இருக்காடா? உன்னோட ரேப் கேஸுக்கே கூட வந்து நின்னாங்க அவங்க. பர்சனலாக இருந்தால் கூட பஞ்சாயத்து வந்துருச்சுங்கிறதுனால சொல்றேன். உன்னோட ரேப் கேஸுக்கு கூட வந்து நின்னாங்க. உனக்காக vijayalakshmi தூதெல்லாம் போனாங்க. உனக்காக புரோக்கர் வேலையெல்லாம் பார்த்தாங்க. அந்த நன்றி விசுவாசமே இல்லாம சாட்டைக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்றது அவங்க தான் கேட்கணும். என்னென்ன இப்படி ஒரு நன்றியே இல்லாம இருக்கிறீங்க, உனக்காக நாங்க என்ன வேலையெல்லாம் கீழே இறங்கி பண்ணோம், இப்படி பேசிட்டே அப்படின்னு. ஏற்கனவே சாட்டைக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு பல தடவை அந்த கட்சியில இருக்கக்கூடிய சீமான் சொல்லிட்டாரு. அவரை நிறைய தடவை கட்சியில இருந்து நீக்கி வச்சிருந்தாரு. அப்புறம் திரும்ப சேர்த்துக்கிட்டாரு. அங்க உள்ள அந்த அதாவது ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாத ஒரு மோசமான ஒரு கேவலமான கும்பல் தான் நாத்தாக்கா கும்பல். பங்கு பிரிக்கிறதுல சண்டை வரலாம், இல்ல சொல்லக்கூடாது அதிமுக பாஷையில சொல்லணும்னா பலான பலான விஷயத்துக்கு சண்டை வரலாம்.
இல்ல, கட்சிக்கு எதிரான சில விஷயங்களை பேசுறாரு.
இவ்வளவு நாள் அவன் அதை தானே பண்ணிட்டு இருக்கான், இன்னும் இன்னைக்கா புதுசா பண்றான்.
விஜய்க்கு தூது போறது மட்டும் கட்சிக்கு தேவையான வேலையா? அது என்ன கட்சி புரோட்டோகாலா? இல்ல கட்சி வளர்க்கறதுக்கு தேவையானதா? என்னங்கடா நீங்க கட்சி வேலையை பார்த்துருக்கீங்க? என்னங்கடா நீங்க கட்சி கொள்கையெல்லாம் பேசியிருக்கிறீங்க? சாட்டை துரைமுருகனே ரொம்ப கேவலமா பேசுவான். அவனோட கேவலமா பேசக்கூடிய ஆள் தான் சீமான். அதனால சார் அது ஒரு கும்பல், கட்ட பஞ்சாயத்து கும்பல், திரள் நிதி வசூல் பண்ணி மக்களை ஏமாற்றுகிற கும்பல். அது ஒரு கட்சியும், அதுக்கு ஒரு கொள்கையும், அதுக்கு எதிராக சாட்டை வேற செயல்பட்டுட்டானோ, அதனால இவர் வந்து வந்து அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாராம். சார் ரொம்ப கேவலமான கும்பல் சார் அது. ரொம்ப ஆபாசமான அசிங்கமான ஒரு நாகரீகமற்ற ஜாம்பி கும்பல் தான் வந்து நாதக. அதுல அவன் நித்யானந்தாவை பேட்டி எடுத்து போட்டான். அதனாலயா இல்ல சீமானுக்கு படி அளக்கிற வைகுண்டராஜன் வந்து மணல் திருட்டுல இருக்கிறவர்னு அம்பலப்படுத்தினதுனால சீமானுக்கு வந்து நெருக்கடி ஆயிடுச்சா? இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அவனுங்க யாருமே கட்சி நடத்தல. திரள் நிதி வசூல் பண்றவங்க, மிரட்டி வசூல் பண்றவங்க, அடுத்தவங்க சொத்தை ஆட்டையை போடுறவங்க, இதை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதுல ஏதோ ஒரு பஞ்சாயத்து வந்திருக்கும்.
குறிப்பா நயினார் நாகேந்திரன் வந்து பாராட்டி பேசியிருக்காரு. அவர் வந்து பாஜக தலைவர் பொறுப்புக்கு வந்ததாலேயே அவர் வந்து ஒரு சங்கியாகவோ ஒரு இந்துத்துவ ஐடியாலஜி கொண்டவராகவோ நம்ம பார்க்க முடியாது. இஸ்லாமியர்களுக்கு ரொம்ப நெருக்கமாக, இஸ்லாமியர்களே வந்து மாமாவோடு மாமான்னு சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான் வந்து நயினார் நாகேந்திரன் அப்படின்னு அவர் புகழாரம் சொல்றார். அது கூட பிரச்சனையா மாறி இருக்கலாம்.
அது பிரச்சனையாக வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஏற்கனவே அண்ணாமலைக்கு வந்து பல்ல காட்டினவன் தான் சீமான். அண்ணாமலை நானு அப்படின்னு அண்ணாமலையை புகழ்ந்தவர் அவர். சீமான் வந்து பிஜேபி மாநில தலைவராக இருந்த அண்ணாமலையை புகழ்ந்தவர். அண்ணாமலை கிட்டே வசூல் பண்ணி கட்சி நடத்தினவங்க, சாரி கட்சி இல்லை கும்பலை வச்சிருந்தவங்க. ஸோ அண்ணாமலை கிட்டே வசூல் பண்ணி வயிறு வளர்த்தவர்கள் தான் இந்த கும்பல். அப்போ பாஜகவுடைய தமிழ்நாடு மாநில தலைவராக யார் வந்தாலும் அவர்கள் காலில் போய் விழுந்து நக்கி பிழைப்பது அப்படிங்கிறது நாத்தகால இருக்கக்கூடிய ஒரு பிராக்டிஸ். அதை சாட்டை பண்ணதுல ஒன்றும் புதுசாக கிடையாது. உடனே இவர் கோவம் வந்திருக்கலாம், ஏன்டா நான் தான் தலைவன், நான் போய் வந்து நயினார முகல்ல புகழ்ந்து இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி நீ என்னடா பண்ணியிருக்க அப்படின்னு. நயினாரை புகழ்ந்ததெல்லாம் அங்க பிரச்சனையே கிடையாது. சீமான் அதை தானே பண்ணிட்டு இருக்காரு. சீமான் வாழ்த்து சொன்னார்ல, மாமான்னு சீமான் தானே சொன்னது. சாட்டை வந்து அவர் ரொம்ப நல்லவர், வல்லவர், முஸ்லீம்க்கு எதிராலாம் பேச மாட்டாரு அப்படின்னு பேச, சீமான் பேசினாதான் சாட்டையும் பேசியிருக்கான். அதனாலையும் பஞ்சாயத்து கிடையாது, சரிங்களா? வேற என்ன, நித்யானந்தா பேட்டி எடுத்ததுனால பஞ்சாயத்தா கிடையாது. ஏன்னா சீமானே ஒரு பாலியல் பொறுக்கி, ஸோ நித்யானந்தாவும் ஒரு பாலியல் பொறுக்கி. அதனால நீ ஏன்டா அவனை போய் பேட்டி எடுத்தாலும் சீமான் கோச்சுக்க போறது கிடையாது. நாங்க ரெண்டு பேரும் ஒரே இன்னும் பரவாயில்லடா நீ பேட்டி எடுத்துக்கு வந்தான்னு சொல்ல போறாங்க.
நிர்மலா சீதாராமனை சந்தித்ததாக இவரே வந்து ஓப்பனா வெளியே சொல்லிட்டாரு.
சார் அது உண்மையோ பொய்யோ, இவன் சந்திச்சாங்கிறது உண்மைங்கிறது வெளில வந்துச்சு, வீடியோ வந்துச்சு, அது அப்படியே இருக்கட்டும். அதை இவன் வந்து சொல்லலாமான்லாம் சார் அதெல்லாம் கிடையவே கிடையாது சார். சீமான் வந்து கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர்னு இருக்காங்க, கிடையாது. சாட்டை தான் ஆக்சுவலா அந்த கட்சியவே யார் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்கன்னா சாட்டை துரைமுருகன் தான் வச்சிருக்காங்க. ஏன்னா அவன் சாட்டை துரைமுருகன் பேர் சொன்னாலே சீமான் பம்புறான்ல. அப்ப இங்க பிரச்சனை எதற்காக வந்தது அப்படின்னு சொன்னா, சீமானுக்கு படி அளக்கிற அந்த கட்சிக்கு படி அளக்கக்கூடிய, சாரி கும்பலுக்கு, திரும்ப திரும்ப நான் பழக்கத்துல சொல்லிட்டேன், அந்த திரள்நிதி கும்பலுக்கு படி அளக்கக்கூடிய வைகுண்டராஜனை பத்தி சாட்டை துரைமுருகன் வந்து வீடியோ போட்டது சீமானுக்கு நெருக்கடி ஆயிடுச்சு. ஏண்டா நான் இங்க வந்து அவர்கிட்ட வசூல் பண்ணி வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கேன், நீ அவரை பத்தியே என் முதலாளியை பத்தியே நீ பேசினா எப்படிறா அப்படிங்கிற கோபத்துல எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆக்சுவலா ஆக்ஷன் எடுத்திருக்கணும். ஏன்னா சசிகலா சின்னம்மா அப்படின்லாம் இருக்கு. வைகுண்டராஜன் காலில் விழுந்து ஒரு கல்யாணமே பண்ணாரு அப்படின்னு எல்லாம் வந்து நம்ம போட்டோஸை வந்து காட்டுறாங்க. அப்போ என்னுடைய எஜமான் என்னுடைய கடவுளையே நீ இப்படி பேசிவிட்டியே அப்படின்னு சாட்டை துரைமுருகன் மீது நடவடிக்கை எடுத்து கட்சியை விட்டு தள்ளி வைக்கணும், கட்சியை விட்டு எடுத்துடணும். ஆனா எடுக்கல சீமான். ஏன்னா அப்புறம் அவன் ஒரு பஞ்சாயத்தை கூட்டு வருவான், நம்மளை பத்தின ஒரு 4 வீடியோவை ரிலீஸ் பண்ணுவான், ஆடியோ ரிலீஸ் பண்ணுவான். இது என்ன புது பஞ்சாயத்தா போகும்? ஏற்கனவே வருண்குமார் கேஸும் விஜய் கேஸும் பெண்டிங் இருக்கு. இதுல சாட்டை துரைமுருகனால் இன்னும் ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு அவர் போட்ட வீடியோக்கும் நாத்தாக்காவுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு. அவ்வளவுதான். ஏன் சார் சாட்டை துரைமுருகன் ஏன் இப்படி போட்ட அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட வேண்டியதுதானே, கேட்க வேண்டியதுதானே அவரு? இவன் தான் எல்லாரையும் மானா ஓனா கோனான்லாம் பேசுவானே சீமானு. துரைமுருகனை கூப்பிட்டு எப்படா இப்படி ஒரு வீடியோ போடுவேன்னு கேட்க வேண்டியதுதானே, ஏன் கேட்கல? ஏன்னா சீமான் குடும்பி சாட்டை கிட்ட. அதனால சார் அந்த கும்பலே பார்த்தீங்கன்னா ஆடியோ வீடியோ வச்சு மிரட்டி வசூல் பண்ணக்கூடிய ஒரு கும்பல். அதனால அந்த கட்சிக்குள்ள இப்படி வந்து ஒரு கலவரம் வந்திருக்கே, ஒரு பஞ்சாயத்து நடந்திருக்கே அப்படின்னா ஒரு கலீஜான கும்பல்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதான் அந்த கலீஜான கும்பல்.
இப்ப நயினார் நாகேந்திரனை பற்றி சொல்றாங்க இல்லையா, அது பொதுவான பார்வையிலே கூட இருக்கலாம்.
ம்.
அதாவது ரொம்ப நல்லவர், அவர் வந்து சங்கி கிடையாது, அவர் இந்துத்துவ அஜெண்டாக்கு போக மாட்டாரு, அவர் எல்லாருக்கும் பொதுவான ஒரு மனிதராகத்தான் பார்க்கப்படுறாரு அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல, அது நீங்க எப்படி?
பிஜேபிங்கிற ஒரு மதவெறி கும்பல் கட்சியில சேர்ந்துட்டு ஒரு மாநிலத்தினுடைய தலைவராக பதவி பெறும் அளவிற்கு ஒருத்தர் இருக்காருன்னா அந்த கட்சியினுடைய கொள்கையை உள்வாங்காமல் அதற்கான வேலையை இதுவரைக்கும் செய்யாதவராக இருந்ததால் இந்த பொறுப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பிஜேபியில தலைவராக பொறுப்பு வேணும் அப்படின்னா மதக்கலவரம் செஞ்சிருக்கணும், மதக்கலவரம் செய்யக்கூடிய எல்லா சிந்தனையும் இருக்கணும், மத வெறுப்பு பேச்சு பேசணும், சனாதனத்துக்கு ஆதரவா பேசணும், ஜாதி வெறியை இன்டைரக்டா தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த வேலை செய்யவில்லை என்றால் பிஜேபியில மெம்பராகவே இருக்க முடியாது. அப்புறம் எப்படி தலைவர் பொறுப்புக்கு வர முடியும்? அப்ப நயினார் நாகேந்திரன் தலைவர் பொறுப்புக்கு வந்திருக்காரு அப்படின்னா அவருக்கு இத்தகைய குணங்கள் எல்லாமே உண்டு. அதுக்கு ப்ரூஃபா இப்ப நிறைய வீடியோ ரிலீஸ் ஆயிருச்சு. அவர் என்ன சொல்றாரு? இந்து கடவுள்களுக்கு எதிராக பேசினா அவங்களெல்லாம் உயிரோடே விடக்கூடாது, கொன்னுடணும். அப்புறமா வைரமுத்துவை கொல்லணுமா வேணாமான்னு கேட்கிறாரு. பட் இந்து கடவுளை எதிர்த்தாலே நாங்க பாத்துக்கிட்டு இருக்க மாட்டோம், விமர்சிச்சாலே நாங்க பாத்துக்கிட்டு இருக்க மாட்டோம், அவங்களை கொல்லணும் அப்படின்னு சொன்னா திராவிட இயக்கத்தவர்கள் ஆரிய பார்ப்பன கடவுளை எதிர்ப்பவர்கள், விமர்சனம் செய்பவர்கள். அவங்க நம்மளுடைய கடவுள் கிடையாது. ஆரிய பார்ப்பனர்கள் உருவாக்கிய கடவுள் அப்படிங்கிறது வந்து தமிழர்களை வந்து இழிவுபடுத்தக்கூடிய கடவுள் அப்படின்னு நம்ம ஆதாரங்களோடு எடுத்து வைக்கும்பொழுது நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு? இந்து கடவுள்களை எதிர்த்தால் நாங்க வந்து நம்ம வந்து அவங்களை கொல்லணும் அப்படின்னு சொன்னா அப்போ பிஜேபி தமிழ்நாட்டில் கால் பதிப்பது நயினார் நாகேந்திரனுக்கும் அந்த புத்தி இருக்கு. அது ஒரு பக்கம்.
நயினார் நாகேந்திரன், அதாவது அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் என்னடா ஒரு பெரிய வித்தியாசம்னா ஒன்றும் இல்லை. சொல்லுவாங்களே, இவன் பயங்கரமா பொய் சொல்லுவான், அவன் பொய்யை பயங்கரமா சொல்லுவான் அப்படின்னு. அண்ணாமலை படபட படபடன்னு அந்த கலவரம் பற்றியும் மதவெறி பற்றியும் பேசக்கூடியவர். நயினார் நாகேந்திரன் சிரிச்சுக்கிட்டே பண்ணக்கூடியவர். ரெண்டு பேருமே ஆபத்தானவர்கள் தான். ஏற்கனவே அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுல வந்து குண்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளை வச்சு பேச வச்சவர். தமிழ்நாட்டுல வந்து வதந்தி பரப்பினவர். இங்க கலவரம் செய்வதற்காகவே நார்த் இந்தியால இருந்து RSS கிளை கழகத்தெல்லாம் கிளை கும்பலெல்லாம் கூட்டிட்டு வந்து இங்க கலவரம் பண்ண முயற்சி பண்ணவர் அண்ணாமலை. அப்போ அண்ணாமலைக்கு இவருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் என்னன்னா, சாஃப்டா ஹேண்டில் பண்ண முடியும். இவர் பேசுறது ஆஷா தெரியும். நயினார் நாகேந்திரன் வந்து அமைதியான மூஞ்சி, இந்த குழந்தை மூஞ்சுக்குள்ள ஒரு கொலகாரம் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி நயினார் நாகேந்திரன் மூஞ்சுக்குள்ள ஒரு குழந்தை மூஞ்சுக்குள்ள ஒரு கொலகாரம் இருக்கும். அப்போ இந்த அளவிற்கு பிஜேபியினுடைய சித்தாந்தத்தை உள்வாங்கியவர்கள் தான் இவங்க. இந்த கொலை பண்றது, கலவரம் பண்றது, மதவெறி தூண்டுறது அப்படிங்கிறது அது நயினார் நாகேந்திரனும் பண்ணக்கூடியவர் தான். அவர்தான் ஓப்பனா பேசியிருக்காருங்க. ஜாதி வெறியை தூண்டுறாரு, ஜாதி ரீதியா பேசுறாரு, இந்த ஜாதிக்காரங்கெல்லாம் வந்து சோத்த போட்டாலே கொலை பண்ணக்கூடியவங்க அப்படின்னு பேசுறாரு. இந்த கடவுள் முதல்ல பாருங்க, பிஜேபிங்கிறது வந்து மதவெறி கும்பல். எந்த மதவெறி கும்பல்? இந்து கடவுளுக்கு எதிராக பேசுவேன்னு சொல்றது இவங்க சொல்ற இந்து கடவுள் இருக்கு இல்லையா, அதையுமே நம்ம வந்து டீகோட் பண்ணி பேசணும் அப்படின்னா ஆரிய பிராமணர்களால் உருவாக்கப்பட்ட கடவுள். ஏங்க நம்ம போய் ஏதோ கருப்பண்ணசாமி, முனுசாமி, மாரியம்மா, பேச்சியம்மாவெல்லாம் ஏதாவது பேசிட்டு இருக்கோமா? ஆரிய பார்ப்பனர்களால் உருவாக்கப்பட்ட கடவுளை பற்றி நம்ம விமர்சனம் பண்றோம். ஏன்? அது எந்த அளவிற்கு நம்மை தமிழர்களை இழிவு செய்யக்கூடியது அப்படின்னு. இப்ப அந்த கடவுளுக்கு இவங்க முத்து கொடுத்து வராங்க அப்படின்னு சொன்னா இவர்கள் யாருக்காக வேலை செய்யக்கூடியவர்கள்? பிஜேபியில இருக்கக்கூடிய எல்லோருமே ஆரிய பிராமணர்களுக்காக வேலை செய்யக்கூடியவர்கள். ஆரிய பிராமணர்களை விட இந்த மாதிரி ஆரிய, அதாவது பிராமண சங்கிகளை விட நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை போன்ற சூத்திர சங்கிகள் தான் ரொம்ப ஆபத்தானவர்கள். எந்த பாப்பானாவும் நேரா வந்து இந்து கடவுள்களை நீ பேசி பாரு, நான் வெட்டி போடுறேன் கெட்டி போடுறேன்னு பேசியிருக்கிறத நீங்க பாத்திருக்கீங்களா? அவன் பேச மாட்டான். நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, வானதி ஸ்ரீனிவாசன், கருநாகராஜன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களை இறக்கி விட்டு தான் பேசுவாங்க. அப்போ இவர்கள் ரொம்ப ரொம்ப ஆபத்தானவர்கள். அப்ப தமிழ்நாட்டு மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய காலம் காலமாக இருக்கக்கூடிய இந்த தெய்வங்கள் இருக்கு இல்லையா, அது அவங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. ஆரிய பிராமணர்களால் உருவாக்கப்பட்ட கடவுளை தான் இவங்க கடவுளாவே சொல்றாங்க. அதை நாளைக்கு நீங்க வழிபடலை அப்படின்னா, அதை நாளைக்கு நீங்க எதிர்த்தீங்க அப்படின்னா உங்களை கொல்வோம் அப்படின்னு பிஜேபி காரங்க சொல்றாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய மக்கள் தான் வந்து இதனுடைய ஆபத்தை வந்து உணரணும்.
அந்த நயினார் தான் சீமானை வந்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நீங்க வாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு இல்லையா? கொள்கைகள்லாம் கடந்து நம்ம வந்து ஒன்றிணைந்து நம்ம திமுகவை வீழ்த்த வேண்டிய அவசியம் இருக்கு.
இவன் அதாவது இது எப்படின்னா, இப்போ நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னார்னா, இந்து கடவுள்களை எதிர்த்தா வந்து அவங்களை வெட்டி கொல்லணும். இவன் என்ன சொன்னான் சீமான்? பெண்களை கொலை செய்யறது குடிப்பெருமை கொலைன்னு சொன்னான். இவங்களும் திராவிடத்தை எதிர்க்கிறவங்க, இவனும் திராவிடத்தை எதிர்க்கிறவங்க, இவங்களும் தமிழை எதிர்க்கிறவங்க, சீமானும் தமிழை எதிர்க்கிறவங்க. ஏன்னா தமிழ் தேசியம்ங்கிற பேர்லாம் அவன் ஒன்றும் தமிழெல்லாம் ஒன்றும் வளர்க்கல. தமிழுக்கு ஒரு பிரச்சனை வரும்போதெல்லாம் அவன் ஒன்றும் போய் போராட்டம் பண்ணல. இது வரைக்கும் எதுக்காவது ஒன்றிய அரசு பிஜேபி அரசை எதிர்த்து இவன் காட்டமா போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணதை பார்த்திருக்கீங்களா?
காட்டமாக நான் கேட்கறது, சித்தாந்த ரீதியாக வலுவாக இவன் எதிர்த்து என்னைக்காவது பார்த்திருக்கீங்களா? கிடையாது. இப்ப ரெண்டும் ஒரே குட்டையில ஊர்ன மட்டை, ரெண்டும் அடுத்தவர்களை அழித்து உயிர் வாழணும்னு நினைக்கக்கூடிய ஒட்டுண்ணிகள். அப்ப திராவிடத்தை எதிர்க்கிறோம் அப்படிங்கும்போது வந்து இவங்களுக்கு அதிமுக வரல, திராவிடத்தை எதிர்க்கிறோம் அப்படிங்கும்போது திமுக தான் வருது. அப்ப திமுக எதிர்ப்பாளர்கள், கலைஞர் எதிர்ப்பாளர்கள், பெரியார் எதிர்ப்பாளர்கள், இவங்க எல்லாரும் ஒரு கூட்டு சேர்றாங்க. இப்ப இவங்க திமுக வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மிக பெரும் அரசியல் இருக்கு. அதை தமிழக மக்கள் புரிஞ்சுக்கணும்.
ஆனால் சீமான் தன்னுடைய நிலைப்பாட்டுல உறுதியா தானே இருக்காரு. நான் வந்து தனித்து தான் போட்டியிட போறேன்.
நேரடியாகவே போய் சேர்றது வேற, மறைமுகமாக வேலை செய்யறது அப்படிங்கிறது. சீமான் அப்படிங்கிற கட்சி நடத்துறது காரணமே கட்சி வந்து வளர்த்தெடுக்கணும், ஒரு தேர்தல் வெற்றி பெறணும், அதன் மூலியமாக தமிழ் தேசியத்தை அமைக்கணுங்கிறதெல்லாம் உனக்கு வந்து குறிக்கோள் கிடையாது. கட்சி ஆரம்பிச்சதே அந்த கட்சிக்கு எதிராக இந்த கட்சிக்கு ஒரு ஆதரவா ஒரு ஆளை நிறுத்தி வசூல் பண்றது. இப்படி வேலைதான் வசூல் பண்ற வேலையை தான் இவன் தேர்தலுக்காக பயன்படுத்திட்டு இருக்கான். இப்ப என்ன பண்ணுவான், நீ நான் நேர்ல போய் சேர்ந்தானா வந்து எங்க ஆளுங்களே கோச்சுப்பாங்க, ஆனா அவன் சொல்லிவிட்டானேங்க மோடி நல்லவர், அண்ணாமலை நல்லவர் அப்படின்லாம் அவன் பகிரங்கமா சொல்லிவிட்டான். மோடி தமிழையே வளர்க்கிறவருன்னா அப்புறமா போய் கேவலமா பேசிவிட்டான். இதை விட வேற என்ன உங்களுக்கு நேரடியா பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்கணும்?
இல்ல, தமிழ்நாட்டுல யாருமே செய்யாததை வந்து சீமான் செய்திருக்காரு. பெரியாரை வந்து பாஜகவே இவ்வளவு அளவுக்கு துணிந்து எதிர்க்காத சூழ்நிலையில பெரியாரை எதிர்த்து இது பெரியார் மண்ணுல பெரியாரே ஒரு மண்ணு தான் அப்படின்னு சொல்லி ஒரு இனோவேட்டிவ் பாலிடிக்ஸை வந்து தமிழகத்துல முன்னெடுத்திருக்கக்கூடிய ஆள் தான் சீமான் அப்படின்னு குருமூர்த்தி கூட புகழாரம் சூட்டுறாரு இல்லையா?
சொன்னேன்ல, சூத்திர சங்கி எவ்வளவு ஆபத்தானவன். பார்ப்பன சங்கியோட சீமான் போன்ற சூத்திர சங்கிகள் மிக ஆபத்தானவர்கள். அவங்களே சொல்றாங்க பாருங்க, நாங்க கூட இந்த அளவுக்கு பெரியார காட்டமா எதிர்க்கல, ஆனா இவன் எதிர்க்கிறான். நீங்க என்னகிட்ட டைரக்டா வந்து மோதிருக்கீங்க? ஆரிய பிராமணர்கள் பார்த்து நம்ம என்ன கேட்கிறோம்னா, நீ என்னைக்கு டைரக்டா வந்து சண்டை போட்டிருக்க? உன்னோட அடியாள் மூலியமா தானே வந்திருக்க, சூத்திர சங்கிகளை பயன்படுத்தி தானே நீ வந்திருக்க. அப்போ நயினார் நாகேந்திரன் சீமானை வந்து கூட்டணிக்கு
இல்ல, ரிசல்ட்டை காமிச்சிருக்காரு. பெரியாரை அடிச்சு 6%ல இருந்து 16%க்கு வந்திருக்காரு.
சொல்றேன் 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 நயினார் நாகேந்திரன் சீமான கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிடுறதும், குருமூர்த்தி வந்து சீமான ஆஹா ஓஹோவான்னு புகழ்றதும், சீமான் டைரக்டா போய் கூட்டணி வைக்காட்டாலும் அவர்களுக்கு மறைமுகமாக தேர்தலில் என்ன வேலை செய்ய முடியுமோ அதை செய்வார். அதுக்குதான் அவன் முன்னாடியே சொன்னது என்னன்னு சொன்னா, பார்ப்பான் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், எச் ராஜா ரங்கராஜ் பாண்டே எல்லாம் வந்து அறிஞர்கள் அப்படின்னு எல்லாம் அவன் பேசியிருக்கான் இல்லையா? இதனுடைய சிக்னல் அவன் பிஜேபிக்கு எப்பயோ சிக்னல் கொடுத்துட்டாங்க, நான் உங்களுக்கு மறைமுகமா வேலை செய்யறேன், நீங்க கட்டளையிட்டால் நேரடியா கூட வேலை செய்வான். அவன் எப்ப நேரடியா வேலை செய்ய போவானா, அருண்குமார் கேஸும் விஜய் கேஸும் என்னைக்கு அவனுக்கு எதிராக திரும்புதோ அன்னைக்கு டைரக்டாவே போய் பிஜேபிக்கு வேலை செய்வான். அது வரைக்கும் இன்டைரக்டா பிஜேபிக்கு என்னெல்லாம் வேலை செய்யணுமோ, கேண்டிடேட்டை மாத்தணுமா, திமுகவை பேசணுமா, அவதூறு பேசணுமா, அசிங்கமா பேசணுமா, ஆபாசமா பேசணுமா, அது எல்லாத்தையும் சாட்டை மாதிரி எங்க கூட இருக்கிற கும்பலெல்லாம் நான் இறக்கி விட்டு நான் பேச வைக்கிறேன். உங்களுக்கு நான் என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யறேன், அதுக்கு நீங்க படியளந்துருங்க ராசா அப்படின்னு சொல்லக்கூடியவன் தான் சீமான். அதை சரியா கேட்ச் பண்ணவர் தான் குருமூர்த்தி. அதனாலதான் வந்து சொல்றாரு பாருங்க பெரியாரே இவர் எதிர்த்திருக்கிறாரு. நான் அதை தான் சொல்ல வரேன், இவர்கள் எல்லோரும் திமுகவை எதிர்க்கிறார்கள் அப்படின்னு. குருமூர்த்தி சீமான புகழ்ந்தான்ல. இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், தமிழ்நாட்டு மக்கள் வளர்ச்சிக்காக, இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாத மக்களின் வளர்ச்சிக்காகவும், அவர்களுக்காக மட்டும் சொல்ல, பார்ப்பனர் அல்லாத மக்களின், பார்ப்பனர்கள் பார்ப்பனர் அல்லாத மக்களின் அனைவரின் வளர்ச்சிக்காகவும் எவ்வளோ திட்டங்களை இந்த திமுக அரசு எடுத்துட்டு வந்திருக்கு. அதை ஏதாவது ஒண்ணு பாராட்டி இவன் பேசியிருப்பானா குருமூர்த்தி? பேசல. ஆனா சீமான புகழ்றான்.
இல்ல, அவர் தான் சொல்றாரு, திமுகவை அழிப்பது தான், திமுகவை தோற்கடிப்பது தான் எங்களுடைய ஐடியாலஜி அப்படின்னு.
திமுகவை அழிக்க வேண்டும், திமுகவை தோற்கடிக்க வேண்டும்னு குருமூர்த்தி போன்ற ஆரிய பாப்பான் பேசுறான். அதுக்கு சூத்திர சங்கி சீமான் போன்றவர்கள் வந்து வேலை செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அதை தான் இப்ப நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னு சொன்னா, இவன் என்னைக்காவது இப்படி நலத்திட்டங்களை எடுத்துட்டு வந்து மாநில உரிமைக்காக போராடிக்கிட்டு இருக்க, மாநில வளர்ச்சிக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய திமுகவை ஒரு வார்த்தை கூட அவனால பாராட்ட முடியல. ஆனா சீமான் ஒரு பாலியல் பொறுக்கி, அக்யூஸ்டு, ஒரு ஆபாசவாதி, ஒரு கேங்கே ரெடி பண்ணி அரசு நிர்வாகிகளை ஆபாசமா வந்து போட்டோஷாப் பண்ணக்கூடிய ஒரு கேவலமான ஆளு, நிலைப்பாடுகளை மாற்றி பல தடவை மோசமாக மாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆளு. இதே ஆரிய பார்ப்பனர்களால் உருவாக்கிய கடவுள்களை ரொம்ப கொச்சப்படுத்தி இவன் பேசினவன் தான். ஆரிய பிராமணர்களையும் இழிவாக பேசினவன் தான். இன்னைக்கு எப்படி அவன் இவனுக்கு வந்து இனிக்கிறாங்க, திமுக கசக்குது. அப்போ ஆரிய பாப்பான் திமுகவை இந்த எந்த ஒரு விஷயத்துக்கு, எங்க மாநில நலன் சார்ந்த விஷயத்துல கூட திமுக இவங்களால பாராட்ட முடியல. நீங்களும் தான் இந்த மாநிலத்துல இருக்கீங்க.
திமுக வந்து தமிழ்நாட்டுக்கே கேடு, திமுக வந்து ஒரு அக்ரஸிவான ஒரு பாலிடிக்ஸை எடுத்து அது நேஷனல் லெவல்லையும் ஸ்டேட் லெவலையும் கொண்டு போறாங்க, இது நாட்டுக்கு நல்லது கிடையாது.
ஏன்னா மும்மொழி கொள்கையை மிக மூர்க்கமாக திமுக இருக்குது. புதிய கல்விக் கொள்கையை மிக மூர்க்கமாக திமுக எதிர்க்கிறது. புதிய கல்விக் கொள்கையையும் எதிர்த்தோம். நாங்க இந்திய திணிச்சோமா, நாங்க இந்திய திணிச்சோமான்னு சொல்லிட்டு அப்படி வந்து நல்லா வாயில வந்தாங்களே. இங்கிலீஷ் புக்குக்கு கூட போய் இந்தியில பேர் வச்சிருக்காங்க. இந்தி புக் இருக்கு, இங்கிலீஷ் புக் இருக்கு இல்லையா, அதுக்கு மேல அதாவது நம்ம தங்கிலீஷ் எழுதுவோம்ல, அப்பாங்க அது APPA அப்படிங்க அப்பான்னு எழுதுவோம்ல, அந்த மாதிரி இங்கிலீஷ இந்திய வந்து இங்கிலீஷ்ல எழுதி வச்சிருக்காங்கங்க. மாதாஜி, பிதாஜி, மிட்டாய், கானா அப்படிங்கறதெல்லாம் வந்து அந்த ஹிந்திய இங்கிலீஷ்ல எழுதி வச்சிருக்கான். இதுதான் தேசிய கல்விக் கொள்கையா, புதிய கல்விக் கொள்கையா, அவங்க மூணாவது மொழியை திணிக்கலையா. இப்போ இந்த மாதிரி இந்தி திணிப்பை எதிர்க்கிறது, மாநில உரிமையை வந்து திடமா பேசுது, டீலிமிட்டேஷனை வந்து மிக முக்கியமா எதிர்க்குது, டீலிமிட்டேஷன் வராம பாத்துக்கணும். ஏங்க, புதிய நாடாளுமன்றம் கட்டும்போது 800 சீட்டுக்கு மேல பிளான் பண்ணி தானே கட்டியிருக்காங்க bjp government. இப்ப டீலிமிட்டேஷனை நீ நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு மற்ற மாநில முதல்வர்களையும் இவங்க ஒன்றிணைக்கிறாங்க. அப்ப குருமூர்த்தி பதட்டப்படுறதுக்கான ரீசன் இவர் மட்டும் பேசாம, இப்போ ஆல் இந்தியா சோசியல் ஆமா, ஆல் இந்தியா சோசியல் ஃபெடரேஷன் அசோசியேஷனை வந்து திமுக வந்து உருவாக்குச்சு. மற்ற மாநில முதலமைச்சர்களையும் சேர்த்துக்கிட்டு சோசியல் ஜஸ்டிஸ்க்கான ஒரு அமைப்பு வந்து உருவாக்குச்சு. இப்போ டீலிமிட்டேஷனுக்கும் வந்து பண்ணாங்க. நாளைக்கு மும்மொழி கொள்கை எதிர்ப்புக்கும் இவங்க பண்ணுவாங்க, மாநில சுயாட்சிக்கும் மற்ற மாநில முதலமைச்சர்களை வந்து ஒருங்கிணைப்பாங்க அப்படிங்கிற பதட்டம் ஆரிய பாப்பானான குருமூர்த்திக்கு இருக்குது. அதனாலதான் திமுகவை எதிர்ப்பதற்கு யாரெல்லாம் உதவுவாங்களோ அவங்க எல்லாரையும் கூப்பிடுறான். சார் நான் என்ன கேட்கிறேன், குருமூர்த்தி இன்னைக்கு சூத்திர சங்கியான சீமானுக்கு இவ்வளவு முட்டு கொடுத்து பேசுறானே, நயினார் நாகேந்திரன் வாங்க வாங்க அப்படின்னு சீமான கூட்டணிக்கு கூப்பிடுறாங்களே, இவர்கள் இந்த ஆரிய பார்ப்பனர்களும் ஆரிய பார்ப்பனர்களுக்கு எடுபடி வேலை செய்யக்கூடிய சூத்திர சங்கிகளும் என்னைக்காவது பிஜேபி அரசை நோக்கி மாநில உரிமைக்காக எதுக்காக பேசியிருக்காங்களா? எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுங்கன்னு இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆரிய பாப்பான் பேசியிருக்கானா? இதுக்காக ஏதாவது போராட்டம் பண்ணியிருக்காங்களா? எங்களுக்கான நிதியை கொடு, எங்களுக்கான சட்டத்துல வந்து நீ மூக்க நுழைக்காத, மாநில உரிமையில மூக்க நுழைக்காத, ஏன் வந்து எங்க மேல இந்த மொழிகளை திணிச்சுக்கிட்டே இருக்க, ஏன் எங்க வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை இட்டுக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஆரிய பாப்பானாவது கூட்டமோ கண்டிச்சோ பேசியிருக்கானா சார்? அப்போ இவர்கள் மாநில வளர்ச்சிக்காக திட்டங்கள் கொண்டு வரக்கூடிய திமுகவை வந்து இனி ஆட்சிக்கு வரவே விடக்கூடாது அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கிற அத்தனை அயோக்கிய பயல்களையும் கூட்டணியில சேர்க்கிறேன், அதுக்கு நாங்க தயாராக இருக்கிறோம்னு சொன்னா, இவர்களுடைய நோக்கம், இவர்களுடைய இவங்க வந்து எதிரியாக நினைப்பது திமுக அல்ல.
இல்ல, இப்போ இந்தியா கூட்டணின்னு ஒன்று உருவாச்சு, பாஜகவை அப்புறப்படுத்த வேண்டும், பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்டுச்சு.
இந்த கொள்கையை
அதுலயே வந்து நிறைய கொள்கை மாறுபாடுகள் அந்த கூட்டணியில் இருந்துச்சு. அதே போலதான் இப்ப அதிமுக, பாஜக, நாம் தமிழர், விஜய் கூட கேட்டுட்டு இருக்காங்க. இப்படி பலரும் ஒன்றிணைந்து திமுகவை வீழ்த்த வேண்டும்ன்றதான ஒரே கொள்கை.
இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது பாசிச பாஜகவை எதிர்க்கணும்னு. நீங்க எல்லாரும் எதுக்கு கூட்டணி சேர்ந்திருக்கீங்க? மாநில உரிமைக்கு போராடுற திமுகவை வந்து ஒழிக்கணும்னு நீங்க கூட்டணி சேர்ந்திருக்கீங்க. அப்ப எது இங்க சரியானது? நான் அதை தான் சொல்ல வரேன். இந்த அதிமுக பாஜக கும்பலுக்கு, இவங்களோட போய் சேரக்கூடிய கும்பலுக்கு திமுக எதிரி இல்ல சார். திமுக வச்சிருக்க கொள்கை தான் எதிரி. இப்ப திமுக கிட்ட இருக்க கொள்கையே இன்னொரு கட்சி வச்சிருந்ததுன்னா இவங்க திமுக மட்டும் எதிர்ப்பாங்களா, அந்த கட்சியும் சேர்த்து எதிர்ப்பாங்களா? அந்த கட்சியும் சேர்த்து எதிர்ப்பார்கள். திமுகவை எதிரியா நினைக்கிறது
பாஜகவினுடைய வளர்ச்சியை விட திமுகவை வீழ்த்துவதுதான் முக்கியம்.
அததான் சார் சொல்றேன். திமுகங்கிற ஒரு கட்சி அவங்களுக்கு எதிரி இல்ல சார். அவங்க வச்சிருக்க கொள்கை தான் எதிரி. நான் என்ன கேட்கிறேன் சார், அதிமுகவை ஏன் சார் அவங்க எதிரியா நினைக்கல? அவங்க கட்சி பேர்லயும் திராவிடம் இருக்கே சார், அவங்க கட்சி பேர்லயும் அண்ணா இருக்காரே சார். ஏன் அவங்க அதிமுகவை எதிரியா நினைக்கல, திமுகவை எதிரியா நினைக்கிறாங்க? ஏன்னா திமுகவுக்கு ஒரு கொள்கை இருக்கு, மாநில சுயாட்சிங்கிற ஒரு கொள்கை இருக்கு, இந்த தமிழர் பண்பாடை, அடையாளங்களை, மொழிகளை காப்பாத்தணுங்கிற ஒரு கொள்கை இருக்கு. இதுதான் பிஜேபிக்கு பிரச்சனையா இருக்கு. இந்த கொள்கை தாங்க பிஜேபியை வளர விடாம பண்ணுது. அப்போ எனக்கு முதல்ல இந்த கொள்கையை ஒழிக்கணும். இந்த கொள்கையை அவன் வச்சிருக்கான், திமுக வச்சிருக்கான். அப்ப இந்த திமுக ஆட்சிக்கு இருக்கக்கூடாது, இந்த திமுகங்கிற ஒரு கட்சியே இருக்கக்கூடாது. இவங்க இல்லைன்னா பிஜேபி ஈஸியா வந்துட முடியும். இப்போ நான் உங்ககிட்ட ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன், திமுக கூட்டணியில் இருப்பவர்களை தவிர வேற யாராவது மாநில சுயாட்சி பேசியிருக்காங்களா? மாநில உரிமை பேசியிருக்காங்களா? இந்திய எதிர்ப்பு பேசியிருக்காங்களா? மாநிலத்திற்கான நிதி உரிமை பேசியிருக்காங்களா? யாருமே பேசல. அப்போ பிஜேபி கூட்டணி, அதிமுக கூட்டணி திமுகவை எதிர்க்கல, அந்த கொள்கையை எதிர்க்குது. இப்ப இங்க அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
இப்போ குருமூர்த்தி சொல்றாரு இல்லையா, இப்போ அது மட்டுமே இல்லாம கொள்கையை தாண்டி வந்து குடும்ப ஆட்சி, ஊழல், சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கான பாதுகாப்பு.
சார், ஊழல் சொன்னீங்க, அதிமுகல ஊழல் இருக்கு. அதிமுக ஊழல் முன்னாள் அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு இருக்கு. அப்ப குருமூர்த்தி சொல்ற ஊழல் வழக்கு பிரச்சனையாங்க? இல்ல, திமுகவுடைய மாநில சுயாட்சி தான் உனக்கு பிரச்சனையா இருக்கு. பார்ப்பனர் அல்லாத சமூகத்தின் முன்னேற்றத்திற்கு வந்து திமுக திட்டங்கள் எடுத்துட்டு வருது ஆரிய பாப்பானோட குருமூர்த்திக்கு எரிச்சலா இருக்கு. ஊழல் சொல்லிட்டீங்க. அடுத்தது என்ன?
குடும்ப ஆட்சி.
குடும்ப ஆட்சி. அதிமுகல யாருமே குடும்ப அரசியல் இல்லையா? அங்க வாரிசே இல்லையா? அப்ப அது அவனுங்களுக்கு பிரச்சனையா இல்ல? இவங்க தானே பாமக இருக்காங்க, பாமக கட்சி தலைவராக குடும்ப அரசியல் தானே இருக்கு, வாரிசு தானே இருக்கு. அப்ப அது அவங்களுக்கு பிரச்சனை இல்ல. அதிமுகல எடப்பாடி பழனிசாமியோட ஒரு பையன் தானே அங்க சொல்றது டிசைட் ஆகுது. அப்ப அது அவங்களுக்கு பிரச்சனையா இல்ல? அது திமுகல இருந்தா மட்டும்தான் இவங்களுக்கு வந்து சூடு வச்ச மாதிரி இருக்குமா? அப்ப இவங்க எதிர்க்கிறது அப்படிங்கிறது இதெல்லாம் ஒரு சும்மா சாக்கு போக்கு சார். இதெல்லாம் வந்து எளிய மக்களை கிட்ட போய் சொன்னோம்னா அது ஈஸியா ரீச் ஆயிடும். பாருங்க ஒரே குடும்பம் இருக்கு அப்படின்னு மக்கள் கேட்பாங்கல்ல, ஐயோ பாருங்க வாரிசு, ஐயோ அங்க பாருங்க ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு இவங்க என்ன வேணாலும் சொன்னாலும் சாமானிய மக்கள் அப்படியா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா மாநில சுயாட்சின்னு உன்னை வந்து திமுக வந்து மூர்க்கமாக எடுத்துக்கிட்டு வருதுன்னு இவங்க மக்கள் கிட்ட போய் சொன்னா இவங்களே அம்பலப்பட்டுருவாங்க. ஏங்க இவங்க போய் சொல்லிடுவாங்களே, திமுக வந்து நிதி கேட்குதுங்க மாநிலத்துக்கான நிதியை, எங்க மோடிஜி 2000 கோடி நிதியை நிறுத்தி வச்சிருக்காரு, 4000 கோடி நிதியை நிறுத்தி வச்சிருக்காரு, இவங்க ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கேட்கறாங்கன்னு பிஜேபி அதிமுகவில் மக்கள் கிட்ட போய் சொல்ல முடியுமா? டீலிமிட்டேஷன் அப்படிங்கறத இவங்க நிறுத்துறதுக்காக வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறத இவங்களே போய் மக்கள் கிட்ட சொல்ல முடியுமா? சொன்னா இவங்களே அம்பலப்பட்டுருவாங்க. அப்ப அந்த காரணங்களை சொல்ல முடியாது. இந்த உப்பு வராத இந்த மாதிரி சாதாரண எளிய மக்களை போய் ஒரு அரசியல் சிந்தனை இல்லாதவங்க கிட்ட போய் இதை சொன்னா பரப்பிடுவாங்கல்ல, இதை நம்பிடுவாங்கல்ல, அதனால இந்த காரணத்தை பேசுறாங்க. இதே ஊழல் குற்றச்சாட்டோ வாரிசோ குடும்ப அரசியல்லையோ அதிமுகல இல்லையா, தேமுதிகல இல்லையா, பாமகல இல்லையா, சீமான் கட்சியில இல்லையா? அப்புறம் இவங்களுக்கு அது இல்ல பிரச்சனை, இங்க கொள்கை தான் சார் பிரச்சனை. அதை திமுக கூட்டணி இது முன்னெடுக்குது, திமுக மூர்க்கமாக முன்னெடுக்குது. அப்போ குருமூர்த்தி போன்ற ஆரிய பார்ப்பானங்களுக்கும் சீமான் போன்ற சூத்திர சங்கிகளுக்கும் அது கஷ்டமா இருக்கு, அவ்வளவுதான்.
அடுத்து வந்து அண்ணாமலைக்கு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்க போறாங்க. ஒரு பக்கம் வந்து அவருக்கு இணையமைச்சர் பொறுப்பு கொடுக்க போறாங்க, இடி அவர் கண்ட்ரோல்ல தான் இருக்க போகுது அப்படிலாம் ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து அவருக்கு இளைஞர் பொறுப்பு கொடுக்க போறாங்க, பாஜகல இளைஞர் அணி தலைவராக அவர் இருக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க அது?
கொலைகாரனுக்கும் திருடனுக்கும் கலவரம் பண்றவனுக்கும் என்ன பொறுப்பு கொடுத்தா நமக்கு என்ன சார்? ஆக மொத்தம் அண்ணாமலை போன்ற ஒரு ஒரு நார்மலா சொல்லுவாங்க தேர்ட் ரேட்டட் ரவுடி அப்படிங்கிறலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு அவர் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா ஒரு கட்சி பொறுப்புல இருக்காரு, முன்னாள் ஐபிஎஸ் வேற, தப்பா போயிரும். அதனால இப்படி சொல்லுவாங்க சார், தமிழ்நாட்டில் கலவரம் பண்றதுக்காகவே கும்பலை இறக்கினா அந்த ஆள் சார். ஒரு ஒரு சின்ன குழந்தை, ஒரு பெண் குழந்தை செத்து போகுது சார். அந்த மரணத்தை வைத்து கலவரம் பண்றதுக்கு திட்டம் போட்டவன் சார் இவன். அப்போ இந்த அயோக்கிய கும்பல் தான், இவனை மாதிரி ஒரு அயோக்கிய பர்சன் தான் பிஜேபியில் பொறுப்பு வகிப்பதற்கு திறமையானவர் அப்படின்னு பிஜேபிக்கு தெரியும். அதனால தான் தமிழ்நாட்டுல போட்டிருந்தாங்க.
இல்ல, ஆர்கனைசேஷன்ல அவர் வந்து ரொம்ப திறம்பட வேலை செய்வாரு.
ஆடியோ வீடியோ எடுக்கிறது ஒரு ஒரு பெரிய திறமையாமா? ஆபாச வீடியோ எடுக்கிறது ஒரு பெரிய திறமையாமா? சார், பிஜேபியில் தலைமை பொறுப்புல இருக்கணும்னா நேர்மையோ ஒரு நல்ல அறிவார்ந்த சிந்தனையும் சமத்துவ சிந்தனையும் சமூக சிந்தனையும் இருக்கக்கூடாது. இது எதுவுமே அண்ணாமலைக்கு கிடையாது. அப்ப அவனுக்கு எந்த பொறுப்பு வேணாலும் கொடுக்கலாம்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.